ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான from common place to world strongest season one episode ஃபோரை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நார்மலாக சில சீன்ஸ் நான் கட் பண்ணிடுவேன். ஸ்டோரி ரிலேட்டடாக இருக்கிற சில சீன்ஸை கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் நான் இந்த எபிசோடில் அந்த மாதிரி ஒரு சீனை காமிக்க போகிறேன். யாரும் தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. அண்ட் சில சீன்ஸை நீங்களே பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது from common place to world strongest season one episode four. இப்போ நம்ம ஹீரோவோ யூயூ சேர்ந்து ஹண்ட்ரட் ஃப்ளோருக்கு வராங்க. இதுதான் இந்த லேப்ரிந்த்ல லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஃப்ளோரும் கூட. ஹே, இந்த கிறிஸ்டல்லாம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, இது கண்டிப்பா ஒரு பாதை தான் நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ உள்ள போய் பார்க்கறான். அந்த கதவுக்கு உள்ள இன்னொரு கதவு இருக்கு. இங்க வர்ற மான்ஸ்டரை மட்டும் நம்ம தோக்கடிச்சிட்டா இங்கிருந்து வெளியே போயிடலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ இப்போ உள்ள நோக்கி போறான். ஹே, அந்த சர்க்கிளை பாரு எவ்வளோ பெருசா இருக்குன்னு, கண்டிப்பா இதுதான் ஃபைனல் பாஸ்ன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ செம எக்ஸைட்மெண்ட்டா இருக்கிறான். நம்ம ரெண்டு பேருமே ஸ்ட்ராங் தான், நம்ம சேர்த்து இதை பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லி யோயி சொல்றா. கண்டிப்பா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ அந்த இடத்துல ஒரு பெரிய ஸ்னேக் வருது. பார்த்தா அது ஒரு ஸ்னேக் இல்ல, நிறைய ஸ்னேக் அந்த இடத்துல இருக்கு. நம்ம ஹீரோ அவன் கண்டுபிடிச்ச புது ரைஃபிள வந்து தள்ளி வச்சுட்டு கன்னை வச்சு சண்டை போடலாம்னு முடிவு பண்றான். அந்த பாறை மான்ஸ்டருக்கு இருந்த மாதிரியே இந்த ஸ்னேக்ஸோட ஷெல்ஸ் எல்லாம் ரொம்பவே டஃபா இருக்கு. ஒரு ஸ்னேக் ஃபயரை வச்சு அட்டாக் பண்ணுது, இன்னொரு ஸ்னேக் ஐஸை வச்சு அட்டாக் பண்ணுது, இன்னொரு ஸ்னேக் லைட்னிங் மாதிரி ஏதோ ஒன்று வச்சு அட்டாக் பண்ணுது. இப்போ யோயி அவளோட பவர்ஸை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. நம்ம ஹீரோ ரெண்டு ஸ்னேக் கூட சண்டை போட்டுட்டு இருக்கான், யோயி ஒரு ஸ்னேக் கூட சண்டை போட்டுட்டு இருக்கா. மொத்தமா மூணு ஸ்னேக்கை நம்ம ஹீரோயும் யோயியும் சேர்ந்து தோக்கடிக்கிறாங்க. ஆனா அதுங்க கூட இருக்கிற ஒரு ஒயிட் கலர் ஸ்னேக் வந்துட்டு அடிப்பட்ட எல்லாத்தோட காயத்தையும் ஃபாஸ்டா ஹீலிங் பண்ணிருது. அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம அந்த ஒயிட் ஸ்னேக் தான் போட்டு தள்ளலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ ட்ரை பண்ணா அதுக்குள்ள மத்த ஸ்னேக் எல்லாம் வந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணுது. அந்த எல்லா ஸ்னேக்கையும் மீறி நம்ம ஹீரோ அந்த ஒயிட் ஸ்னேக் அட்டாக் பண்ணலான்னு போனா ஒரு எல்லோ கலர் ஸ்னேக் வந்துட்டு அதுக்கு டிஃபென்ஸ் கொடுக்குது. அந்த ஒயிட் ஸ்னேக் மேல பட இருந்த அட்டாக்க இந்த எல்லோ ஸ்னேக் வாங்கிக்கிடுது. அண்ட் அந்த ஒயிட் ஸ்னேக்கோ டக்குன்னு அதை ஹீலிங் பண்ணிருது. அட்டாக், டிஃபென்ஸ், ஹீலிங் உங்களோட ஸ்ட்ராட்டஜி ரொம்பவே நல்லா இருக்கு. ஆனா இதெல்லாம் ஏ கிட்ட ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்போ புதுசா பிளாக் கலர்ல ஒரு ஸ்னேக் வந்து யோயியோட மைண்ட் அதை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கி அவளுக்கு சில இல்யூஷன்ஸ் காமிக்க ஆரம்பிக்கி திரும்பவும் அவ அதே இடத்துல அடைஞ்சு கிடக்குற மாதிரியும் நம்ம ஹீரோ அவளை விட்டுட்டு போற மாதிரியும் காமிக்கவோ ஹாஜிமே என்னை விட்டு போகாத அப்படின்னு சொல்லி யோயி அழ ஆரம்பிக்கிறா. அந்த ஸ்னேக் யோயி அப்படியே முழுங்கலான்னு போகவோ யோயி உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஸ்னேக் அட்டாக் பண்ணி யோயியை காப்பாத்தி நம்ம ஹீரோ கூட்டிட்டு போறான். யோயி ஒரு மாதிரி மயக்கத்திலே இருக்கிறா. நம்ம ஹீரோ எவ்வளவோ தட்டி பாக்குறான், ஆனா அவ எந்திக்கவே மாட்டேங்கிறா. உடனே ஹோலி வாட்டர் அவளுக்கு நம்ம ஹீரோ கொடுக்கவோ இப்ப அவ அந்த மைண்ட் கண்ட்ரோல்ல இருந்து வெளியே வரா. ஹே யோயி, நீ ஓகே தானே அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவோ ஹாஜிமே நீ என்ன திரும்பவும் விட்டுட்டு போயிருவியோ, நான் ரொம்பவோ பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவ அழ ஆரம்பிக்கவோ நம்ம ஹீரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி அவளுக்கு ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அவளை கிஸ் பண்றான். நான் விட்டு போக மாட்டேன் நம்ம ஹீரோ சொல்றதை விட இப்படி செய்யறதுனால அவளுக்கு நம்பிக்கை இன்னும் ரொம்பவோ அதிகமாகும். கண்டிப்பா அதுங்களை தோக்கடிச்சு நான் வீட்டுக்கு போக தான் போறேன், நீயும் என் கூட சேர்ந்து கண்டிப்பா வரதா போற அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ இப்போ அவ ஹாப்பி ஆகுறா. என்னோட புது ஃப்ரெண்டை ட்ரை பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ இப்போ அந்த ரைஃபிள வச்சு அட்டாக் பண்ணலாம்னு முடிவு பண்றான். யோயி இப்போ அவளோட ஃபுல் பவரையும் யூஸ் பண்ணி அதுங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. ஹீலிங் பண்ற அந்த ஒயிட் ஸ்னேக்கை காப்பாத்துற எல்லோ ஸ்னேக்கை நம்ம ஹீரோ கன்னை வச்சு ஷாட் பண்ணியே போட்டு தள்ளிடுதான். அந்த பிளாக் ஸ்னேக் திரும்பவும் யோயியை மைண்ட் கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணவோ அவன் பண்ண கிஸ் ஞாபகம் வருது. இந்த தடவை நான் ஏமாற மாட்டேன் அப்படின்னு யோயி இப்போ வேற லெவல்ல ஃபைட் பண்றா. சோ இப்போ நம்ம ஹீரோ வந்து அதை மைண்ட் கண்ட்ரோல் பண்ணலான்னு பாக்குது. மான்ஸ்டர் நம்ம ஹீரோவோட கையை சாப்பிட்டு நம்ம ஹீரோ அந்த குழிக்குள்ள மாட்டியிருந்த மாதிரி காமிக்குது.
இதெல்லாம் என் கிட்ட ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் கண்ட்ரோல் பண்ற அந்த பிளாக் ஸ்னேக்கை நம்ம ஹீரோ ஷூட் பண்றான். என்னதான் இவன் ஷூட் பண்ணாலுமே எல்லா ஸ்னேக்கையும் அந்த ஒயிட் ஸ்னேக் ஹீலிங் பண்ணிக்கிட்டே இருக்கு. நம்ம ஹீரோ கிரியேட் பண்ண அந்த புது வெப்பன் ஒரு பெரிய பிளாஸ்டையே கிரியேட் பண்ணுது. ஹீலிங் பண்ற அந்த ஒயிட் ஸ்னேக்கோட சேர்த்து எக்ஸ்ட்ராவா ரெண்டு ஸ்னேக் நம்ம ஹீரோ போட்டு தள்ளிடுதான். இப்போ யோயி அவளோட ஃபுல் பவரையும் யூஸ் பண்ணி தண்டர்ஸை கிரியேட் பண்ணி பேலன்ஸ் இருக்கிற மூணு ஸ்னேக்கையும் போட்டு தள்ளிடுதா. அதிக பவர்ஸை யூஸ் பண்ணதுனால யோயி அப்படியே டயர்ட் ஆகுறா. அவ்வளவுதான், எல்லா ஸ்னேக்கையும் போட்டு தள்ளியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இப்ப யோயியை பாக்குறதுக்காக வரான். ஆனா இப்ப புதுசா வேற ஒரு ஸ்னேக் வந்துருது. ஹாஜிமி ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி யோயி கத்துறா. யோயி அதை அட்டாக் பண்ண போகுது. அந்த அட்டாக் ரொம்பவும் பவர்ஃபுல்லா இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஹீரோ போயிட்டு ஒரு ஷீல்டு மாதிரி யோயியை ப்ரொடெக்ட் பண்றான். யோயி இப்போ லைட்டா மயங்கி அப்படி மயக்கத்துல இருந்து வெளியே வரா. ஹாஜிமி உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவ பார்த்தா நம்ம ஹீரோவோட அந்த பவர்ஃபுல்லான வெப்பனே அந்த பிளாஸ்ட்ல அப்படியே பொடி பொடி ஆயிடுது. அண்ட் நம்ம ஹீரோ அப்படியே கீழே விழறான். நம்ம ஹீரோக்கு அடிபட்டு அவன் உடம்புல இருந்து நிறைய ரத்தம் வந்துட்டு இருக்கு. யோயி ஹீலிங் வாட்டரை குடிச்சு கொஞ்சம் ஹீலிங் ஆயிட்டு நம்ம ஹீரோக்கு என்னாச்சுன்னு பார்க்க வரா. ஹாஜிமி உனக்கு நிறைய ரத்தம் போகுது எந்திரி அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே அந்த ஸ்னேக் திரும்பவும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. மேஜிக் ஷீல்டை வச்சு ப்ரொடெக்ட் பண்ணி இப்போ யோயி வந்துட்டு நம்ம ஹீரோவை சேஃபான ஒரு பிளேஸ்க்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கா. அந்த ஸ்னேக் கண்டினியூஸா அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கு. அந்த அட்டாக் எல்லாத்தையும் சமாளிச்சு இப்போ நம்ம ஹீரோ ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறா. ஹாஜிமி இதை குடிச்சு நீ ஹீலிங் ஆகு அப்படின்னு சொல்லி அவ கொடுக்குறா. ஆனா நம்ம ஹீரோ குடிக்க மாட்டேங்கிறான். சோ யோயி அதை ட்ரிங்க் பண்ணி டைரக்டா அதை நம்ம ஹீரோக்கு கொடுக்குறா. அந்த புதுசா அந்த ஸ்னேக் கண்டினியூஸா அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கு, நிறுத்தவே மாட்டேங்குது. இவங்க இருக்கிற இடத்தையும் அதை ஷூட் பண்ண ஆரம்பிக்குது. அதை நான் டிஸ்ட்ராக்ட் பண்றேன், இந்த தடவை நான் உன்னை காப்பாத்துறேன் ஹாஜிமே அப்படின்னு நம்ம ஹீரோவோட கன் எடுத்துட்டு இப்ப யோயி போயிட்டு அதை டிஸ்ட்ராக்ட் பண்றா. அவ உடம்புல தெம்பில்லைனாலுமே கூட முடிஞ்ச லெவலுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. நான் கரெக்டா ஷூட் பண்ணிடணும் கரெக்டா ஷூட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட கண்ணாலேயே ஷூட் பண்றா. திரும்பவும் அது ஒரு பவர்ஃபுல்லான பிளாஸ்ட கிரியேட் பண்ணுது. யோயி அதுல அடிபட்டு அப்படியே கீழே விழறா. ஆனா யோயி ஒரு வேம்பயர் அப்படிங்கிறதுனால அவளுக்கு அடிபட்டாலுமே ஹீலிங் ஆயிரும். பட் அவ உடம்புல தெம்பில்ல அப்படிங்கிறதுனால அவளால அந்த கன்னை கூட எடுக்க முடியல. நம்ம ஹீரோவாவா பாக்குறா. நான் ஒன்னியவோ இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவ அழ ஆரம்பிக்கிறா. யோயி அங்க அழுதுட்டு இருக்கா, நான் எப்படியாச்சும் எந்திக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். திரும்பவும் ஒரு பெரிய பிளாஸ்ட் யோயியை நோக்கி வந்துட்டு இருக்கு. அவ அப்படியே கண்ணை மூடுறா. பார்த்தா நம்ம ஹீரோ அவளை தூக்கிட்டு மேல பறந்துட்டு இருக்கான். உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துருதான். அதை அட்டாக் பண்ற எல்லாமே எனக்கு ரொம்பவும் ஸ்லோவா தெரியுதே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அது ஃபாஸ்டா தான் அட்டாக் பண்ணுது, ஆனா நீ இப்ப ரொம்பவும் ஃபாஸ்டா மாறிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோயி சொல்றா. அதை தோக்கடிக்க உன்னோட பவர்ஸ் எனக்கு தேவைப்படும், என்னோட பிளட்டை குடிச்சுக்கோ அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவோ அவ்வளோ சரி ஓகேன்னு குடிக்க ஆரம்பிக்கிறா. யோயி அங்க எனக்காக சண்டை போட்டுட்டு இருக்கா. நான் என்னடான்னா சும்மா படுத்து கிடக்குறேன். நான் எந்திக்கலைன்னா யோயியவோ நான் இழந்துருவேன். யோயி தான் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பார்ட்னர், அவளையும் நான் இழக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கும் போது தான் எனக்குள்ள ஏதோ ஒன்று அவேக்னிங் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் அதோட அட்டாக்ஸ் எல்லாம் எனக்கு ஸ்லோவாக தெரிய ஆரம்பிச்சுது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். யோயி இப்போதைக்கு நீ ரெஸ்ட் எடுத்து ஹீலிங் ஆக நான் சொல்லும் போது அட்டாக் பண்ணு, எனக்கு வேற ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோ ஃபாஸ்டா ஓடுறான். நம்ம ஹீரோ மேல இருக்கிற செவுத்துல வந்துட்டு ஷூட் பண்ணி ஒரு ஓட்டையை கிரியேட் பண்றான். இப்போ அந்த ஸ்னேக் கிட்டே இருந்து தப்பிச்சு அந்த ஓட்டை எல்லாத்துலயும் பாம்ஸ் செட் பண்ணி வைக்கிறான். ஹேய் உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன், இந்த வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ஸ்னேக் நிக்கிற இடத்துக்கு மேல செவுத்துல இருக்கிற பாம்ஸை நம்ம ஹீரோ ஷூட் பண்ணுவோம். அது மேல அப்படியே செவுரு இடிஞ்சு விழுது. அந்த ஸ்னேக் அதுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு இருக்கா, அதால வெளியே வர முடியல. நம்ம ஹீரோ எர்த் மேஜிக் யூஸ் பண்ணி உள்ளுக்குள்ளேயே முள்ளு முள்ளா ரெடி ஆகுற மாதிரி ஒன்னு செட் பண்றான். இப்போ அந்த ஸ்னேக் அப்படியே வழியில துடிச்சிருக்கவோ யோயி இப்போ அட்டாக் பண்ணேன்னு சொல்லவோ யோயியோ பவர்ஃபுல்லான அட்டாக் அந்த ஸ்னேக் மேல யூஸ் பண்றா. அவ்வளவுதான், கடைசியா இருந்த அந்த ஸ்னேக்கையோ இப்போ இவங்க மொத்தமா அழிச்சிட்டாங்க.
அந்த இடமே தரமட்டமாகுது. யோயி டயர்டாகி இப்போ அப்படியே மேல இருந்து கீழே விழறா. ஆனா அவ டக்குன்னு எந்திரிச்சிருந்தா. பார்த்தா இங்க நம்ம ஹீரோ அப்படியே மயங்கி விழறான். ஹாஜிமே அப்படின்னு யோயி போகவும் எனக்கு டயர்டா இருக்கு, நான் தூங்குறேன், நீயும் வேணா தூங்கு அப்படின்னு அவன் சொல்லவோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் தூங்குறாங்க. இவ்வளவு நேரமா அந்த மான்ஸ்டர்ஸ் ப்ரொடெக்ட் பண்ண அந்த கதவுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ போய் அந்த கதவை திறக்கிறான். அவங்க கிளாஸ்மேட்ல ஒருத்தன் இப்போ தான் அந்த லேப்ரின்குள்ள போய் இறந்து போயிருக்கான், அதுக்குள்ள திரும்பவும் பசங்களை அங்க அனுப்புறீங்களா, நான் இதுக்கு ஒத்துக்கிட மாட்டேன் அப்படின்னு அவங்க டீச்சர் சொல்லவும் மிஸ் ஐகோ புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்க, அவங்க எல்லாருமே கண்டிப்பா இதை பண்ணிதான் ஆகணும், நான் உங்களுக்காக வேணா இது ஒண்ணு பண்றேன், விருப்பம் இல்லாத யாரும் அதுக்குள்ள போக தேவையில்ல, வாலண்டியரா வர்றவங்க மட்டும் போகட்டும், அண்ட் உங்களுக்கும் சில வேலை இருக்கு, அக்ரிகல்ச்சர் இங்க டவுன் ஆயிட்டு இருக்கு, நீங்க அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த போப் சொல்றாரு. நாகமோ ஸ்டூடெண்ட்ஸ், நான் முதல்லயே இதுல இன்வால்வ் ஆகி உங்க எல்லாரையும் தடுத்திருக்கணும், என்ன மன்னிச்சிரு நாகமோ அப்படின்னு சொல்லி அந்த டீச்சர் நம்ம ஹீரோவை நினைச்சு வருத்தப்படுறா. இப்போ நம்ம ஹீரோவோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாருமே அந்த லேப்ரின்குள்ள சிக்ஸ்டீத் ஃப்ளோருக்கு வந்திருக்காங்க. போன தடவை டேரக்டா சிக்ஸ்டி ஃபிஃப்த் ஃப்ளோருக்கு போயிருப்பாங்க. அங்கேருந்து தான் நம்ம ஹீரோவோ கீழே விழுந்திருப்பான். நம்ம ஹீரோவை நினைச்சு ஷிரசாக்கி வருத்தப்பட்டுட்டு இருக்கவோ ஹே கவுடி வருத்தப்படாத அப்படின்னு சொல்லி சீஷுக்கு போய் சமாதானப்படுத்துறா. கவுடி இறந்தவங்கள நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காம லைஃப்ல மூவ் ஆன் ஆகு, நாகுமோ இங்க இருந்திருந்தா இதுதான் சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்லி அமனகாவா பேசிட்டு இருக்கும்போதே டக்குன்னு ரெண்டு பொண்ணுங்க வந்து அவனை அடிச்சுட்டு கவலைப்படாத எப்பவும் உன் கூட நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லவும் ரொம்ப thanks guys அப்படின்னு சொல்லி ஷிரசாக்கி சொல்றா. ஆனா நம்ம ஹீரோ கீழே விழுந்த இடத்தையே அவ பாத்துட்டு இருக்கா. சிக்ஸ்டி ஃபிஃப்த் ஃப்ளோர்ல உடஞ்சு போன அந்த பிரிட்ஜ் இப்போ நார்மலா உடஞ்சு போகாத மாதிரி இருக்கிறத காமிக்கிறாங்க. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. இவ்வளோ ரிஸ்க்னு தெரிஞ்சுமே கூட அந்த போப், அதாவது கிங்டம்ல இருக்கிறவங்க எதுக்காக இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும், அதாவது ஹீரோஸா சமனாகப்பட்டிருக்கிற எல்லாரையும் அந்த டஞ்சனுக்குள்ள திரும்ப திரும்ப அனுப்பிக்கிட்டே இருக்கணும், எதை தேடி தான் அவங்க இவங்க எல்லாரையும் அனுப்பி வைக்கிறாங்க. அண்ட் இந்த கிளாஸ்மேட்ஸ் எல்லாருமே நம்ம ஹீரோ இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஷிரசாக்கி ஒருத்தி மட்டும் தான் நம்ம ஹீரோ இன்னும் உயிரோட இருப்பான் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்கா. அண்ட் இவங்க எல்லாரும் இருக்கிற அந்த லேப்ரின்த்தோட லாஸ்ட் ஃப்ளோரான ஹண்ட்ரட் ஃப்ளோர்ல தான் இப்போ நம்ம ஹீரோவோ யோயியோ இருக்காங்க. அந்த லேப்ரின்த்தோட ஃபைனல் பாஸா இருக்கிற அந்த ஸ்னேக் மான்ஸ்டரை நம்ம ஹீரோ தோக்கடிச்சிட்டான். அது ப்ரொடெக்ட் பண்ண அந்த கதவுக்குள்ள என்னதான் இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ கதவை திறக்கிறான். என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.